முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிணையில் செல்ல அனுமதி. ரணிலின் உடல்நிலை குறித்து மருத்துவ விவரங்கள் நீதிமன்றில் சமர்ப்பிப்பு. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் ரணிலுக்கு ஆதரவாக போராட்டம். அனுரகோகோம் எனவும் கோஷம். ரணிலின் ஆதரவாளர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் போலீசார் ஒருவர் காயம். புதிதாக 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். மன்னாரில் தொடர் போராட்டம். போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முரண்பாடு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கடந்த 22ஆம் தேதி அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். நோய் நிலைமையை கருத்தில் கொண்டு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கியுள்ளது. பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று கொழும்பை கோட்டை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் திருமதி நிலுபுலி லங்காபுரம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குற்றப்புலனாய்வு பிரிவிலிருந்து சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் ஆஜரானார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணிகளான திலக் மாரப்பன, அனுஜா பிரேமரத்ன, உபுல் ஜெயசூரிய மற்றும் அலி ஷப்ரி ஆகியோர் ஆஜராகியிருந்தனர். இன்றைய வழக்கு விசாரணை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆஜராகாத நிலையில் ஜூம் காணொலி தொழில்நுட்பம் மூலம் வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆரம்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்க சட்டம் அதிபர் திணைக்களம் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தது. பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நோய் நிலைமை அதிகரித்துள்ளதால் பாரிய உயிராபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் அவரை பிணையில் விடுதலை செய்யுமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜா பிரேமரத்ன நீதிமன்றில் கோரிக்கையை முன்வைத்த நிலையில் நீதிமன்றம் ரணில் விக்ரமசிங்கவின் நோய் நிலைமையை கருத்தில் கொண்டு அவரை பிணையில் விடுதலை செய்துள்ளது. சந்தேக நபரான ரணில் விக்ரமசிங்க தலா 5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 3 சரீர பிணைகளில் விடுவிக்க கொழும்பு கோட்டை நீதவான் நீலுபுலி லங்காபுர உத்தரவிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் சமர்ப்பித்த சமர்ப்பிப்புகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு கோட்டை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். வழக்கு விசாரணைகள் அக்டோபர் 29ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜா பிரேமரத்ன தனது கட்சிக்காரரின் இதயத்தின் 4 முக்கிய குழாய்களில் 3 அடைபட்டுள்ளதாக நீதிமன்றில் தெரிவித்தார். சந்தேக நபரின் உடல்நிலை குறித்து மருத்துவ விவகாரங்களையும் ஒரு இருதய நிபுணர் நீதிமன்றில் சமர்ப்பித்தார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி கணிசமான காலமாக நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதய திசுக்களின் நெக்ரோசிஸும் நுரையீரல் தொற்று இப்போது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது.
சட்டத்தரணி பிரேமரத்ன மேலும் நீதிமன்றில் வெளித்தோற்றத்தால் இதுபோன்ற கடுமையான மருத்துவ நிலைமைகள் இருப்பதை ஒருவர் கவனிக்க முடியாது என கூறியுள்ளார். எனவே இதனை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன நீதிமன்றில் குறிப்பிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் சில நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போது நீதிமன்ற வளாகத்தைச் சுற்றி எதிர்க்கட்சியினர் மற்றும் ரணிலின் ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அடக்குமுறைக்கு எதிராக என்ற பெயரில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அனுர கோகோம் என விண்ணதிர கூச்சலிட்டனர். இதனால் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் பதற்றமான நிலை ஏற்பட்டது. இந்த போராட்டத்தால் கொழும்பு கோட்டை முதல் லேக் கவுன்ஸ் நிறுவனத்தை சுற்றியுள்ள பகுதிகள் மற்றும் கொம்பனி வீதி உள்ளிட்ட பல வீதிகள் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சியினர் மற்றும் ஆதரவாளர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற பகுதியில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ரணிலின் ஆதரவாளர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மூக்கில் காயமடைந்தார். அந்த போலீஸ் உத்தியோகத்தர் ரத்தம் சொட்ட சொட்ட அங்கிருந்து வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். செம்மணி மனித புதைகுழியில் இன்று புதிதாக 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் இன்றைய தினம் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இரண்டாம் நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஏற்கனவே அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு அகழ்வாய்வு தளங்கள் மேலும் விஸ்தரிக்கும் நடவடிக்கைகளின் போது புதிதாக 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அவற்றினை சுத்தம் செய்யப்பட்டுள்ளது. அவற்றினை அகழ்ந்தெடுக்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அவற்றுள் சிறுவர்களுடையது என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகளும் ஆடையொத்த துணியும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 34வது நாளாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியில் 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை கட்டம் கட்டமாக 42 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 150 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையில் அவை முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் புதிதாக எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இடம்பெறவுள்ள மாபெரும் போராட்டத்துக்கு அனைவரும் ஆதரவு வழங்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவர் சுப்பிரமணியம் பரமானந்தம் கோரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான எதிர்வரும் 30ஆம் தேதி சர்வதேச நீதியை கோரி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினரால் வடக்கில் யாழ்ப்பாணம் கிட்ட பூங்காவிலிருந்து செம்மணி வரையும், கிழக்கில் கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. இது தொடர்பில் இன்றைய தினம் முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி இந்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்பினரது ஆதரவையும் வேண்டி நிற்பதாக தெரிவித்தனர்.
எங்களுடைய இந்த சர்வதேச தினத்திலே எங்களுடைய மன எண்ணங்களை வெளிப்படுத்தும் முகமாக அனைத்து தரப்பினரையும் இந்த போராட்டத்தில் கலந்து எங்களுக்கு ஆதரவளித்து தமிழ் மக்கள் சர்வதேச நீதியைத்தான் கோருகின்றார்கள். ஒரு நாளும் உள்ளூர் பொறிமுறையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற மன எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலே தமிழ் பரப்பில் உள்ள தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், சமூக இயக்கங்கள், சிவில் சமூக அமைப்புகள், மீனவர் சங்கங்கள் அனைத்து மக்களையும் மிகவும் பணிவன்புடன் நாங்கள் கேட்டுக்கொள்வது.
எதிர்வரும் 30/8/2025 அன்று யாழ் செம்மணி பகுதியில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை வலிந்து வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் உறவுகளினால் இதனை முன்னெடுக்கின்ற இந்த வேளையிலே இது யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் இதனுடன் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை நடாத்த இருப்பதனால் இப்போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக மதகுருமார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள், எமது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் அனைவரும் இந்த போராட்டத்திலே இணைந்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடாத்தி தருமாறு உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றோம்.
மன்னார் மாவட்டம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மன்னார் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு இணைத் தலைவருமான என் வேதநாயகன், ஒருங்கிணைப்பு குழு தலைவர் உபாலி சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கனகேஸ்வரனின் நெறிப்படுத்தலில் குறித்த கூட்டம் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட செயலாளர் வரவேற்புரையை தொடர்ந்து பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தனது ஆரம்ப உரையில் அதிகாரிகளுக்கு போதுமான காலம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் நேர்மையான செயல்பட தவறினால் விளைவுகள் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராகவும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அதிகாரிகளுக்கு எதிராகவும் அது நடைமுறைப்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதிக்கான திட்டங்கள் அதனைத் தொடர்ந்து சமர்ப்பிக்கப்பட்டன.
இதன் பின்னர் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்ட விடயங்களின் முன்னேற்றங்கள் ஆராயப்பட்டன. இதன்போது வனவள திணைக்களம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் பிரச்சினைகள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல்கள் நடைபெற்றது. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மாவட்ட ரீதியான குழுக்கள் அமைக்கப்பட்டு மக்களின் காணிகள் விடுவிக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியரிடம் மாற்றம், ஆயுர்வேத வைத்தியர்கள் வெற்றிடத்தை நிரப்பப்படாமை தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. அதே நேரம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையை மத்திய அரசிடம் கையளிப்பது தொடர்பான விவகாரம் ஆராயப்பட்டு பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இது தொடர்பான விவகாரத்தை ஆளுநரிடம் பொறுப்பளிப்பது என பிரதி அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான Selvam Adaikalanathan, Rishad Bathiudeen, K Kader Masthan, P Sathiyalingam, M Jegatheeswaran, K Thilaganathan, T Raviharan, I Muthu Mohammed, உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், வடக்கு மாகாண அமைச்சர்களின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், மாவட்ட செயலக நிர்வாக அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மாகாணத்தில் உள்ள முழு அதிகாரம் நான் சொல்லி முடிய கதைங்க, உங்களை கருத்தை சொல்லுங்க. மாகாணத்தில் உள்ள மாகாண சபை முதலமைச்சரோ அல்லது அது சபையில் எடுக்கிற முடிவுகள், சபை இல்லாத காலம் 20 வருஷம் 30 வருஷத்துக்கு அது இருந்தா சபை இல்லாம போனால் அப்ப அங்குள்ள பிரச்சனைகளை யார் தீர்க்கிறது?
வடக்கு கிழக்கில் இருக்கும் புதைகுழிக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களே இன்று தமிழ் தேசிய பரப்பின் உரித்தாளர்கள் என கூறி கூட்டமைத்து போராடுகின்றனர். இது தமிழ் மக்களின் சாபக்கேடு என சட்டத்தரணி வி மணிவண்ணன் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
புதைக்கப்பட்டவர்களுடைய உண்மை நிலையை கண்டறியப்பட வேண்டியதும் அதற்கு பொறுப்பானவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டியதும் காலத்தின் கட்டாயம். பெரும்பாலும் சொல்லப்படுகின்றது 2096ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டு காலப்பகுதி வரையான காலப்பகுதியில் இந்த கொலைகள் யாழ்ப்பாணத்திலே காணாமலாக்கப்பட்டவர்கள் இந்த செம்மணி பகுதியிலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று. ஆகவே இந்த எலும்புக்கூடுகள் தொடர்பான விசாரணைகள் சுயாதீனமாக நடத்தப்பட வேண்டும். அதிலே குறிப்பாக இன்று தங்களை தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லுகின்ற பல கட்சிகள் கூட அந்த காலப்பகுதியிலே இராணுவத்தோடு சேர்ந்து துணைக்குழுக்களாக இயங்கிய கட்சிகள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். நேற்றைய தினம் கூடிய பல கட்சிகள் அந்த காலப்பகுதியிலே 95இலிருந்து 2001 வரை இராணுவ துணைக்குழுவோடு இருந்தவர்கள்.
மன்னார் மாவட்டத்தில் காற்றலை செயற்திட்டத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டமானது 24வது நாளாக இன்றைய தினம் இடம்பெற்ற நிலையில் மன்னார் மாவட்ட செயலக வளாகத்தில் போலீசார் மற்றும் போராட்டக்காரர்களுக்கு இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. மன்னார் காற்றலை மின் கோபுரங்கள் புதிதாக அமைக்கப்படுவதற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் இன்றைய தினம் 24வது நாளாக இடம்பெற்றது. குறித்த போராட்டத்தில் அருட்தந்தை சக்திவேல் உள்ளடங்களாக தென் பகுதியிலிருந்து மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், அருட்சகோதரிகளும் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். இன்றைய தினம் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்று வந்த நிலையில் போராட்டக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அபிவிருத்தி குழு தலைவர் மற்றும் அரசாங்க அதிபர் உள்ளடங்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மகஜர் ஒன்றை வழங்குவதற்கு மாவட்ட செயலகத்திற்கு அமைதியான முறையில் நுழைந்த போலீசார் போராட்டங்களை வெளியேற்ற முயற்சித்தனர். இந்த நிலையில் போராட்டக்காரர்கள் வெளியேற முடியாது என தெரிவித்த நிலையில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முரண்பாடு இடம்பெற்றது. இந்த நிலையில் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த நிலையில் போராட்டக்காரர்களை அமைதியான முறையில் மாவட்ட செயலகத்துக்குள் அனுமதித்தனர். இந்த நிலையில் நீண்ட இழுபறிக்கு பின்னர் போராட்டக்காரர்கள் அபிவிருத்தி குழு தலைவர், அரசாங்க அதிபர், நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை அடங்கிய மகஜரை கையளித்தனர். இன்றைய தினம் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கும் விதமாக அருட்தந்தை சக்திவேல் தலைமையில் அருட்தந்தை சகோதரிகள் கலந்து கொண்டு போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
අපි ආරක්ෂාව සපයන්න මේ VIP ලා සේරම ඉන්න ඇතුලේ ඉන්නේ.
අපි කාලඟවත් ආයුධ නෑ.
කෑ ගහන්නේ තේරුම් ගන්න ඕන කියන දේ. මම තේරුම් ගන්න නෑනේ.
කාලඟවත් ආයුධ නෑ.
තේරුම් ගන්න කරුණාකරලා තේරුම් ගන්න. අපි වාහන සහයෝගය දක්වන එක ගැටලුවක් නෑ. මේක රජයේ ආයතනයක්. කරුණාකරලා කියන දේ තේරුම් ආයුධ නෑ, ආයුධ කතා නෙවෙයි මම
කාලඟවත් ආයුධ නෑ. එක කියන්නේ මේ රාජකාරිය
හම්බෙන්න පුළුවන්. දැන් රැස් ඇතුලේ රැස්වීමක්. කවුද මොකක් ප්‍රශ්න පුළුවන් කියලා කවුද?
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் படகு விபத்தில் இளைஞர் ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் மைனர் சம்மாட்டியின் கரைவளை வாடியில் இன்று அதிகாலை கரைவலை மீன்பிடி நடவடிக்கை இடம்பெற்றது. அண்மைய நாட்களாக நாட்டின் சில பகுதிகளில் காணப்படும் அசாதாரண காலநிலை வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குள கடல் பகுதியிலும் கடும் காற்றுடன் நிலவியது. இதன்போது மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளைஞர் கடலின் அலையிலிருந்து படகை விடுவிப்பதற்கு முயன்றபோது அதே படகு அலையில் சிக்குண்டு குறித்த இளைஞர் மீது மோதியதில் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் உடப்பு பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய சின்னத்தம்பி சசிதரன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் நித்தியவேட்டை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கமாஸ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணிய கைதிகளின் குடும்பத்தினர் இஸ்ரேல் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இஸ்ரேலிய படையினர் காசாவில் நடத்திய இரட்டை தாக்குதலுக்கு ஒரு நாள் கழிந்த நிலையில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் காம்ஜோனிஸ்டில் நகரில் நாசார் மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 5 செய்தியாளர்கள் உட்பட குறைந்தது 20 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதனை துயரமான விபத்து என்று குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை ரஷ்ய ஜனாதிபதி புடின் சந்திக்க மாட்டார் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜெலன்ஸ்கியின் மீது புடினுக்கு விருப்பமில்லை என்பதால் இந்த சந்திப்பை மறுத்து வருவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இருவரும் சந்திக்காவிட்டால் பின் விளைவுகள் பாரதூரமானதாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப் அந்த சூழ்நிலையில் தாம் மீண்டும் இந்த பிரச்சனையில் தலையிட வேண்டி ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன், ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையில் நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முயற்சி செய்து வருகின்றார். இதற்காக அவர் ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் எந்தவித இணக்கங்களும் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் உக்ரைனில் அமைதி ஏற்படுவதை ஐரோப்பிய தலைவர்கள் தடுக்கின்றனர் என ரஷ்யா வெளியுறவு அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளார்.